நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean Real Estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் ரோடு பேஸில் ஒரு 30 சென்ட் விலைக்கு வந்திருக்குங்க. அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிலத்தோட தகவல் முழுசாக தெரிஞ்சுக்க சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா நம்ம கவுந்தப்பாடி பஸ் ஸ்டாண்டிலிருந்து பவானி போகிற வழியில் ரெட்டை வாய்க்கால்னு ஒரு பஸ் ஸ்டாப் வருங்க. அங்கேருந்து சரியாக 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. 30 சென்ட் நிலம் விலைக்கு வந்திருக்குங்க. ரோடு பேஸில் இருக்குங்க. ரோடு பேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 அடி வருங்க. ஒரே இனமான நிலங்க. செம்மண் பூமிங்க. சுற்றி முற்றி எல்லாம் வீடெல்லாம் இருக்குங்க. அருமையான பாதுகாப்பான ஏரியாங்க. உங்களுக்கு இந்த நிலம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு உபயோகிக்கிறனாலும் உபயோகிச்சுக்கலாங்க. வாங்கி பிற்காலத்தில் விற்கிறதுனாலும் விற்கலாங்க. இல்லை வீடு பண்ணை வீடு கட்டுறதுனாலும் அருமையாக பயன்படுங்க. அருமையான ஏரியாங்க. நல்ல நீர்வளம் மிக்க, சுற்றி விவசாய பூமியும் இருக்குது, வீடுங்களும் இருக்குங்க. நல்ல அருமையான ஏரியா தாங்க இது. பார்க்குறக்கு அழகாகவும் இருக்குங்க ஏரியா. ரொம்ப பச்சை பசேல்னு அழகாக இருக்கிற ஏரியா தாங்க இது. பண்ணை வீடு கட்டுறதுனாலும் ஜம்முன்னு கட்டலாங்க. இல்லை நீங்கள் ஏதாவது கட்டி வாடகைக்கு விடுறீங்க அப்படின்னாலும் பண்ணலாங்க. இல்லை சொந்தமாக ஏதாவது பண்ணுறதுனாலும் பண்ணலாங்க. அருமையான நிலம் தாங்க விலைக்கு வந்திருக்கு. இந்த நிலத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 30 சென்ட்டுங்க. மொத்தமாக 60 லட்சம் ஆகுதுங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பேசுங்க. நீங்கள் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக விலை குறைச்சி கொடுக்கறக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.